அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் 20,000 இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். தாய் மண்ணை பிரிகிறோம் என்ற ஏக்கத்தில் ராமன் மனத்துள்ளே வருந்துவதாய் புரிந்து கொண்ட சுமந்திரன் அவனது நாட்டுப்பற்று மிக்க உயர்ந்த உள்ளத்தை எண்ணி வியத்தல். பாடல் எண் 645. தந்தை தாய் போல் மக்களுமே தன் பிரிவால் வருந்து நிலை சந்தித்தும் உள்ளத்தால் சலனமின்றி பிரிந்தவனோ பிந்தி இந்த நகரினையே பிரிகையில் ஏன் வருந்துகிறான், சிந்தை நாட்டு பற்று கொண்டே சிலிர்த்ததனால் உருகினனோ. இதுவே 645வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தந்தை தாய் போல் மக்களுமே தன் பிரிவால் வருந்து நிலை என்ற முதல் வரிக்கான விளக்கம். வனவாச பயணம் மேற்கொண்ட ராமனை அவனுடைய தந்தையும் தாயரும் அவனுடைய பிரிவால் வருந்தக்கூடிய நிலையினைப் போலவே அந்த நாட்டு மக்களும் நாட்டில் உள்ள அனைத்து உயிர்களும் ராமனுடைய பிரிவினை தாங்கிக் கொள்ள முடியாத துன்பத்தை வெளிப்படுத்திய அந்த காட்சியை தன்னுடைய கண்ணால் கண்டும் கூட சந்தித்தும் உள்ளத்தால் சலனமின்றி பிரிந்தவனோ. தன்னுடைய உள்ளத்தால் எந்த ஒரு சலனத்தையும் வெளிக்காட்டாமல் தன்னுடைய கடமையாகிய அந்த தவ வாழ்க்கையே மேலானது என்று எண்ணி வனத்துக்கு செல்லக்கூடிய அந்த பயணத்தை எந்த ஒரு சலனமும் இன்றி மேற்கொண்ட ராமன் பிந்தி இந்த நகரினையே பிரிகையில் ஏன் வருந்துகிறான்? அதன் பின்னர் இந்த கோசல நாட்டினை பிரிகையில் ஏன் வருந்துகிறான்? இந்த அயோத்தி நகரை பிரிகையில் ஏன் வருந்துகிறான் என்ற கேள்வியை தனது உள்ளத்துள்ளே எழுப்பிய சுமந்திரன் சிந்தை நாட்டு பற்று கொண்டே சிலிர்த்ததனால் உருகினனோ. நாட்டு பற்றுணர்வு பொங்கி எழுந்த உள்ளத்தின் காரணமாக ராமன் சிலிர்த்து போய் உருகி நின்றானோ என்று தன்னுடைய உள்ளத்திலே எழுந்த கேள்விக்கு இன்னொரு கேள்வியே பதிலாக தெரிவிக்கும் வண்ணமாய் சுமந்திரன் தன்னுடைய உள்ளத்திலே நினைத்தான். இதுவே இந்த 645வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 646வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.